இல்ல சின்னையா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறமும் நம்ம கல்யாணம் நடந்துச்சு. அது ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு நான் ஆராய்ச்சி பண்ணி உங்களை கேள்வி மேல கேள்வி கேட்டு சங்கடப்படுத்த விரும்பல சின்னையா. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு எனக்கு தாலி பிரிச்சு கோக்கும் போது நான் உங்களுக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தேன்ல, நான் உங்களை விட்டு போயிருவேன்னு. இப்போ அதுக்கான நேரம் வந்துருச்சு சின்னையா.
இங்க பார் துர்கா, நான் சொல்றத கேளு.
இல்ல சின்னையா, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து நான் டிஸ்சார்ஜ் ஆன உடனே உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுங்கிறதுக்காக நான் ஊருக்கு கிளம்புறேன்னு. ஆனா டிரைவர் சரியில்லைன்னு நீங்களே என்ன ஊருக்கு கொண்டு வந்து விட்டீங்க. வேப்பில திருவிழாவையும் எனக்கு நல்லபடியா முடிச்சு கொடுத்து ரொம்ப பெரிய உதவி பண்ணீங்க. இது எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு பண்ற கைமாறு நான் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துறதுதான். அதனால நான் இப்ப முடிவெடுத்துட்டேன் சின்னையா. இனி நான் உங்க வாழ்க்கையில இருக்க மாட்டேன் சின்னையா.
ஏ இங்க பார் துர்கா, நீ உன் முடிவை மாத்திக்க. உன் மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. அதனால தான் மறுபடியும் சொல்றேன், நீ என் கூட என் வீட்டுக்கு வரதில்ல எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இங்க பார் துர்கா, நீ என் பக்கத்துல இருந்தேன்னா எனக்கு நல்லா இருக்கும். நான் அப்படிதான் ஃபீல் பண்றேன். அதனால நான் உங்ககிட்ட ஓப்பனாவே கேட்கிறேன், என் கூட வந்துரு, நம்ம வீட்டுக்கு போலாம்.
இல்ல சின்னையா, இது வேண்டாம், இது சரிபட்டு வராது. நீங்க கிளம்புங்க, இனிமே நாம ஒண்ணு சேர மாட்டோம். என் முடிவை ஏத்துக்கோங்க சின்னையா.
இங்க பார் துர்கா, நீ இப்ப வரப்போறியா இல்லையா?
வரல சின்னையா, எனக்கு கட்டாயப்படுத்தாதீங்க.
சரி துர்கா, உனக்கு இதில் தான் சந்தோஷம் இருக்குன்னா நான் போயிட்டு வரேன். ம்.